Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி கருவாடு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கருவாடு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அது கூட 1 டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு பேன் எடுத்து வச்சுக்கிறேன். அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கருவாடை இது கூட சேர்த்து பொரிச்சுக்கலாம். வறுவல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி தொண்டன் கருவாடு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த சின்ன கருவாடுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தொண்டன் கருவாடு க்ளீன் பண்ணும்போதே முள் இருக்குல்ல, அதையும் எடுத்துட்டு தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போது கருவாடு நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவாடை வேறு பவுலில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து 2 பல்லாரி வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கருவாடு பொரித்த அதே பேனில் வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வறுவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சைடிஷ் எதுவும் இல்லைன்னா சட்டுன்னு இதை ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு பொரித்து வச்சுருந்த கருவாடையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் ரெண்டுமே நல்லா வேகட்டும். வறுவலுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், பழைய சோறு வச்சு சாப்பிட்டா பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போது கருவாடு ரெடி ஆயிருச்சு. வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.